திருவாரூர் அருகே களப்பால் ஊராட்சியில் கடந்த 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது இந்த ஊராட்சி பகுதியைச் சேர்ந்த 70% மக்களை குறிச்சிமுலை ஊராட்சியில் சேர்த்து விட்டனர். இதனால் களப்பால் ஊராட்சிக்கு வரவேண்டிய நிதிக்குழு மானியம் அனைத்தும் குறிச்சிமுலை ஊராட்சிக்கு சென்று விடுகிறது. இதனால் களப்பால் ஊராட்சி மக்களின் தேவைகள், அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்ய முடியாமல் ஊராட்சி நிர்வாகம் திணறி வருகிறது. இதனையடுத்து ஊராட்சி தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற ஏதாவது சிறப்பு நிதியிலிருந்தாவது உதவிட வேண்டும் என பொதுமக்கள் அனைவரும் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ அவர்களை சந்தித்து மனு அளித்தனர். இதுகுறித்து களப்பால் ஊராட்சியை சேர்ந்த பாஸ்கரன் கூறியதாவது:
அந்த ஆள் இல்லாதவங்களை ஒதுக்கிட்டு பாக்கி 2 பேர் கொண்டு வந்து நீங்கள் பட்டா போடுறதுக்கு எடுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடம் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் வந்து ஹெச்எஸ் வந்து அதுக்கு வந்து லேஅவுட்டு போட்டு. வந்து திருவாரூர் மாவட்டம் கோட்டூர் ஒன்றியம் களப்பால் ஊராட்சி ஊராட்சி மன்ற தலைவர். எங்கள் ஊராட்சியில் வந்து 1200 வீடு, மொத்தம் மக்கள் தொகை வந்து 5400 பேர் மக்கள் தொகை இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஊராட்சியில் இங்கே அரசு பதிவேட்டில் பார்க்க போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மொத்தம் 940 பேர் தான் மக்கள் தொகை இந்த ஊராட்சியிலே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்டில் இருக்குது. மொத்தம் பார்க்க போனீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ஓட்டு 2200 ஓட்டு. 940 பேர் மக்கள் தொகை இருக்கிற ஊரில் 940 பேர் தான் மக்கள் தொகை இருக்கிற ஊரில் 2200 ஓட்டு எப்படி வரும் அப்படிங்கிறத கூட ஒரு பரிசீலனை பண்ணி பார்க்காம அரசாங்கம் வந்து நெருக்கி 10 வருஷமாக எங்கள் ஊரில் களப்பால் ஊராட்சியில் உள்ள மக்கள் தொகையை குறிச்சிமூலை ஊராட்சியில் சேர்த்து விட்டாங்க. அதனால களப்பால் ஊராட்சிக்கு வர வேண்டிய மாநில நிதிக்குழு மானியம், மத்திய நிதிக்குழு மானியம் இது எல்லாமே குறிச்சிமூலை ஊராட்சிக்கு போகுது. எங்கள் ஊராட்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முதலாவது கணக்கு எண்ணுக்கு வெறும் 10,000 ரூபாய் தான் நிர்வாக செலவுக்கே வருது. அதே குறிச்சிமூலை பக்கத்தில் உள்ள குறிச்சிமூலைக்கு பார்க்க போனீங்கன்னா 2 லட்சம் ரூபாய்க்கும் மேலே போகுது. அவங்க வந்து சர்ப்ளஸ்மெண்ட்டாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பணத்தை மக்களுக்கு தேவையான வேலைகளை செய்து கொடுத்தது போக என்ன செய்வதென்று தெரியாத அளவுக்கு அவங்கள்ட்ட பணம் இருக்குது. எங்களுக்கு வெறும் 10,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டு 10,000 ரூபாயில் 4,000 ரூபாயை ஓஹெச்டி ஆப்ரேட்டருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக 2,500 ரூபாயை வந்து மக்கள் நல பணியாளருக்கு சம்பளமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு ஊராட்சி வார்டு உறுப்பினருக்கு 200 ரூபா மதிப்பூதியம் கொடுக்கணும், ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு 1000 ரூபா மதிப்பூதியம் கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லி அது அதிகாரத்தை தோரணையில் இவங்க வந்து ஆர்டர் மட்டும் போடுறாங்க. எங்கள்கிட்ட இருக்கிறது வந்து 9 வார்டு இருக்குது. 9 வார்டு உறுப்பினருக்கும் 9 2 18 1800 ரூபா. ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு 1000 அப்படின்னு சொன்னால் 2800 ரூபா. அது ஒரு 6500, மொத்தம் 9,000 ரூபா கிட்ட நெருக்கி இதிலே போயிடுது. அது போக 1000 ரூபாயை வச்சு நாங்கள் என்ன பண்ண முடியும்? 700 இபி போஸ்ட் மட்டும் 700 போஸ்ட் இருக்குது. ஓஹெச்டி டேங்க் மட்டும் 7 டேங்கு 8 டேங்கு 8 டேங்க் இருக்குது. அந்த 8 டேங்குலையும் ஒரு நாளைக்கு பிளம்பர் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஏதாவது ஒரு இடம் உடப்பு எடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்துக்கு 2500 ரூபாய் நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கும் ஒரு நாளைக்கு. ஒரு 30 நாளில் எப்படி இருந்தாலும் 20 நாள் அதுமாரி பிளம்பர் வேலை பார்க்குற கண்டிஷன் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. 700 போஸ்ட்டுக்கு நாங்கள் இபி கனெக்ஷன் இபி லைட்டு போடுறது மாரி அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு போஸ்ட்டு ஏறி இறங்குறதுக்கு ஒரு எலக்ட்ரீஷியனுக்கு 100 ரூபாய் சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஒரு பல்பினுடைய விலை என்ன, ஒரு ஹோல்டரினுடைய விலை என்ன, அதுக்கு ஒயரினுடைய செலவு இனங்கள் என்ன, இப்படி பார்க்கும்போது எங்களுக்கு நிர்வாகம் பண்ணுறதுக்கு மட்டுமே ஒரு மாதத்துக்கு 1.5 லட்ச ரூபா கிட்ட செலவாகும். 1.5 லட்ச ரூபா செலவாகக்கூடிய எங்கள் ஊராட்சிக்கு வெறும் 10,000 ரூபா மட்டும் நிதி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு கலெக்டர் அம்மாவை பார்த்து கேட்கும்போது இதில் நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது, நிதி வந்து இதில் வந்து ஃபைனான்ஸ் கமிஷன்லேருந்து வர்றது, இதில் எங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படிங்கிறது மாரி அவங்க சொல்லிடுறாங்க. இதுக்கு என்ன தான் எங்கள் ஊரில் வந்து தார் சாலைகளை எல்லாமே 13 வருஷமாக அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் ஊரில் 13 வருஷம் ஒரு ஊராட்சிக்கு தேவையான நிதி போகாமல் இருந்தால் அந்த ஊராட்சி என்ன நிலமையில இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் நீங்களே நல்லா யோசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தெரியும். ஏன்னா இப்போது இருக்கிற நிலமையில மண் சாலைகள் இல்லாத ஊர் தான் நிறையா இருக்கும். மண் சாலைகள் அதிகமாக இருக்கிற ஊர், தார் சாலைகள் பழுதடைஞ்சு ஒரு நடக்கிறதுக்கு கூட தகுதி இல்லாத ரோடுகள் இருக்கக்கூடிய ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது களப்பால் ஊராட்சியாக மட்டும்தான் இருக்கும். இது சம்மந்தமாக பல திருப்பம் நான் வந்து மாதத்துக்கு எப்படி இருந்துச்சுனாலும் ஒரு திருப்பம் நான் வந்து கலெக்டர் அம்மா வந்து பார்த்துருவேன். நேராக பார்த்து அவங்கள்ட்ட கோரிக்கை மனுவாக கொடுப்பேன். அவங்க சில விஷயங்கள் எங்களுக்கு வந்து 2 ரோடு வந்து முதலமைச்சர் கிராம சாலை திட்டத்தில் எங்களுக்கு 2 ரோடு கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் அவங்க பேர்லேயும் தப்பு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு அதிகாரம் உள்ள வரையும் நான் செஞ்சு தரேன். எங்கள் அதிகாரத்துக்கு மீறி போகும்போது நாங்கள் இதில் வந்து எதுவுமே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் எங்களால் முடிஞ்சது உங்களுக்கு NRGS திட்டத்தின் கீழே எல்லாருக்கும் ஒதுக்கிறத விட உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு அதிகமாக ஒதுக்கி தர்றேன் அப்படிங்கிறதோட முடிச்சிருக்கிறாங்க.
இதை மாற்றுறதுக்கு என்ன வழின்னு சொன்னாங்களா?
மாற்றுறதுக்கு எந்த வழியுமே கிடையாது. மறுபடியும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு திருப்பி எப்போ கணக்கெடுக்கிறாங்களோ அப்போ தான் இது வரும்.
அது வரைக்கும் நீங்கள் 940 தான், 5000 கிடையாது.
ஆமாம், 940 தான் கிடையாது.
மீதமுள்ள மக்கள் தொகை அங்கே கொண்டா சேர்த்துடலாம்.
அதேமாரி வந்து எங்கள்கிட்ட ஒரு ஓஹெச்டி வீணாக போயிருக்கு, அதை கட்டி கொடுக்க சொல்லி கேட்டிருக்கிறேன், அதுவும் கிடையாது. மற்றபடி எல்லாத்துக்குமே வந்து JJMங்கிற திட்டத்தின் மூலியமாக ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து ஹவுஸ் ஹோல்டு கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அதில் எங்கள் ஊராட்சியில் வந்து மொத்தம் 1200 பேர் இருக்கிறதுக்கு வெறும் 149 வீட்டுக்கு மட்டும்தான். ஏன்னா அந்த இருக்கிறதே 940 தானே. ஒரு ஹேபிடேஷனுக்கு மட்டும் கணக்கெடுத்து அதில் 415 வீடு கணக்கெடுத்தாங்க. ஆனால் 149 பேர் தான் இந்த கிராமத்தில் இருக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு அவங்க முடிவு பண்ணுறாங்க. சர்வே பண்ணது வந்து 415, ஆனால் 149 தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு 149க்கு தான் எங்களுக்கு வந்து ஹவுஸ் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து திருவாரூர் மாவட்டத்திலேயே இல்லை தமிழ்நாடு முழுவதும் கணக்கெடுக்க பார்க்க போனாலும் ரொம்ப மோசமான சூழ்நிலையில் பொருளாதாரத்துலேயும் சரி, சிதிலமடைஞ்சதுலேயும் சரி, எங்கள் களப்பால் ஊராட்சி தான் ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது. இதுக்கு நீங்கள் உங்கள் உதவி பண்ணி இதில் உங்கள் இதனால நீங்கள் வந்து எங்களுக்கு அதில் சில சொல்யூஷன் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கிராமங்கள் அதில் ஊராட்சியில்
எங்களுக்கு வந்து 5 கிராமங்கள், 9 வார்டு.
என்னென்ன கிராமங்கள்?
அதாவது அம்பிகாபுரம் களப்பால், நாராயணபுரம் களப்பால், கோவில் களப்பால், சீலத்தநல்லூர், கீழப்புத்தூர் அப்படின்னு 5 கிராமம் இருக்குது.
சரி.